வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் நான் ஒரு பதிவு படித்தேன், அது உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் படித்தேன், எனக்கு அதை நம்ம டெய்லி ஆல்மோஸ்ட் ஒரு இறப்புகளை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். இறப்பு நடந்த வீடுகளுக்கு சென்று கொண்டு இருக்கிறோம், இறுதி யாத்திரையில் கலந்து கொண்டு இருக்கிறோம். இருந்தாலும் சில விஷயங்கள் ஏன் நடக்குது அங்கே என்ன சில சடங்குகள் தெரியாமையே நம்ம பார்த்து கடந்து போயிட்டுருக்குறோம். அதை கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம். பிணங்களை ஏன் சூரியன் மறைவதற்குள் எரித்து விட வேண்டும் என்று கூறுகிறார்கள் தெரியுமா? இறுதி சடங்குகள் என்பது அனைத்து மதங்களிலும் நடத்தப்படும் ஒன்றாகும். ஆனால் மற்ற மதங்களுடன் ஒப்பிடுகையில் இந்து மதத்தில் அதிக அளவு வித்தியாசமான இறுதி சடங்குகள் நடத்தப்படுகிறது. ஆனால் இந்த ஒவ்வொரு சடங்கிற்கு பின்னரும் ஒரு காரணத்தை நம் முன்னோர்கள் வைத்துள்ளார்கள். இறந்தவர்கள் மரணத்திற்கு பிறகு அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் அனைத்து இறுதி சடங்குகளும் நடத்தப்படுகிறது. ஆனால் பல இறுதி சடங்குகள் ஏன் செய்யப்படுகிறது என்பது நமக்கு தெரியாது. இந்த பதிவில் நம்ம அதை இறுதி சடங்குகள் பின்னால் இருக்கும் காரணங்களை புரிந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த பதிவு தொடங்குச்சு. சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்னு மேலும் படிக்கிறேன். மூக்கில் பஞ்சு வைப்பது எதற்கு? இறந்தவர்களின் உடல் என்பது பாக்டீரியாக்கள் அதிக வசிக்கும் இடமாக மாறிவிடும். எனவே அவர்களின் உடலிலிருந்து நுண்ணுயிர்கள் மூலம் சில வாயுக்கள் வெளிவரும். இதனால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். இதனை தடுக்கத்தான் நாடிக்கட்டு என்னும் பெயரில் காதையும் வாயையும் சேர்த்து கட்டுகிறார்கள். மேலும் மூக்கில் பஞ்சு வைக்கப்பட காரணமும் நுண்ணுயிர்கள் உடலிலிருந்து பரவாமல் இருக்கத்தான். சரி, அங்கே இறந்தோன்னே ஒருத்தவங்க அந்த தலைமாட்டில் ஒரு விளக்கு கொளுத்தி வைப்பாங்க. ஏன்னு பார்த்தோம்னா, இறந்தவர்கள் வீட்டில் கண்டிப்பாக விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது முக்கியமான சடங்காகும். உயிர் சக்தியானது உடலை விட்டு பிரிந்து விட்டால் உடலானது வெற்றுடலாக மாறிவிடும். அவர்கள் உடலிலிருந்து வாயுக்கள் வெளியேறத் தொடங்கிவிடும். ஆன்மீக ரீதியாக அவர்கள் உயிர் அலைகள் அந்த இடத்திலேயே சுற்றி வரும். அந்த அலைகள் மற்றவர்கள் உடலில் நுழைந்தால் அவர்களுக்கு பல துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். இதனை தடுக்கவே விளக்கேற்றி வைக்கப்படுகிறது. இந்த விளக்கு தெற்கு திசை நோக்கி ஏற்றி வைக்கப்பட வேண்டும். ஏனெனில் அதுதான் மரணத்தின் கடவுளான யமனுக்கான திசையாகும். விளக்கேற்றி வைத்த பின் யமதர்மரிடம் அந்த அலைகள் தன்னை நெருங்காமல் விளக்கின் தீபத்திற்கு செல்லும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த காரணத்துக்காக தான் விளக்கேற்றி வைக்கிறோம். அது தெற்கு பார்த்து ஏற்றி வைக்கணுங்கிறது இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு திரி மட்டும் உபயோகிக்க வேண்டும் என்று இன்னொரு விளக்கம் சொல்கிறாங்க. ஒருவர் இறந்த பிறகு பஞ்சபூதங்களால் நிறைந்த அவரின் உடலானது உயிரற்றதாகி விடுகிறது. அதன் பின் ஒரே ஆன்மா மட்டுமே ஒளிரும். விளக்குகளில் பயன்படுத்தப்படும் ஒன்றை அந்த ஒற்றை திரியானது ஒளிரும் ஆன்மாவை குறிக்கும். அதனால் ஒத்த திரி போட்டு விளக்கு ஏற்றணும்.
ஏன் பகலில் மட்டுமே இந்த இறுதி சடங்குகள் செய்யப்படுகிறது? ஏன்னா அனைத்து இறுதி சடங்குகளும் பகல் நேரத்தில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். ஏனெனில் உடலை தகனம் செய்வது முதன்மையானதாகும். ஏனெனில் இரவு என்பது எதிர்மறை சக்திகள் அதிகம் உலவும், மேலும் அவற்றின் பலமும் இரவு நேரங்களில் அதிகம் இருக்கும். இறந்த எதிர்மறை சக்திகள் எப்போதும் மற்ற உடல்களில் நுழைய முயலும். எதிர்மறை சக்திகள் இந்த தாக்குதல்களை தவிர்க்கவே உடல் பகல் பொழுதில் தகனம் செய்யப்படுகிறது. அறிவியல் ரீதியாக கூறும்போது இறந்தவர்களின் உடலில் இருந்து வெளிப்படும் நுண்ணுயிர்களின் அளவு அதிகமாக இருக்கும். அது சுற்றியிருப்பவர்களுக்கு எளிதில் தாக்கக்கூடும். அதனால்தான் உடல் தகனம் பகலில் செய்யப்படுகிறது. மூங்கில் பாடை ஏன் கட்டுகிறோம்? மூங்கில்களில் குறிப்பிட்ட ஒளி ஆற்றலை, அதாவது சவுண்ட் வெளிப்படும் தன்மை உள்ளது. இது சுற்றி வரும் தன்மை இருக்கும், சரௌண்டிங் இருக்கும். அதனால் வெளிப்படும் ஒளி ஆற்றலிலிருந்து இறந்த உடலுக்கு கவசமாக அலைகளை ஏற்படுத்தக்கூடும். மூங்கிலால் செய்யப்பட்ட பாடையில் இருக்கும்போது அந்த உடல் ஒளி ஆற்றலால் எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறது. கால்களை சேர்த்து கட்டப்படுவது எதற்கு? இறந்தவர்களின் உடல் தகனம் செய்யப்படுவதற்கு முன்பு அவர்கள் உடல் தரையில் வைக்கப்பட்டு அந்த உடலின் காலில் பெருவிரல் இரண்டும் சேர்த்து கட்டப்படும். இது உடலின் வலது மற்றும் இடது புற ஆற்றலை இரண்டையும் ஒன்று சேர்த்து உடலையே சுற்றி வர காலின் விரல்கள் கட்டப்படுகிறது. மண்பானைன்னு ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. அது எதுக்கு என்ன பார்த்தோம்னா, இறந்த உடலை சுற்றி இருக்கும் ஆற்றலை ஒருமுகப்படுத்த பல பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் ஒன்றுதான் மண்பானை. மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் இந்த வேலையை சிறப்பாக செய்கிறது. உடலை எதிர்மறை சக்திகளின் தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்க மண்பானை உதவுகிறது. மண்பானையிலிருந்து வெளிப்படும் ஒளி ஆற்றல் மிகவும் வேகமாக பரவக்கூடியது என்று சொல்லி விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. இதை படித்தோன்னே, ஓஹோ இதெல்லாம் இதுக்கு தானா என்று இப்போ தான் இத்தனை வருஷங்களுக்கு பிறகு தான் நான் புதுசாக கற்றுக்கிட்டேன். அதனால் நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.